ஹாய்மா, இன்னைக்கு வந்து நிஜமாலுமே ஒரு அருமையான வீடியோவாக தான் இருக்கும். சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நாங்கள் வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு டிஃபன் கடை போடுறோம், தோசை கடை போடுறோம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம யோசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி நம்ம உங்களுக்கு எப்படி அந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு, இப்போ ஒரு தோசை சாப்பிட்டு எப்படி அடுத்தடுத்து நிறைய தோசை வாங்கி சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக பார்க்கறதுக்கு ஒரு முருகலாக அப்படி இருக்கணும். அந்த மாதிரி சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் கடை தோசையில் வாங்கி நம்ம சாப்பிடும்போது அது லைட்டாக ஒரு மாதிரி இனிப்பு அடிக்குது அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணாமல் வீட்டில் செஞ்ச மாதிரியே இருக்கணும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கணும், பார்க்கறதுக்கும் நல்லா சைனிங்காக இருக்கணும், சாப்பிட சாப்பிட சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். புழுங்கரிசி நீங்கள் என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதாவது அதான் நான் சொன்னேனே, இட்லிக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு அரிசி கூட ரேஷன் அரிசியே போடக்கூடாது இட்லிக்கு. ஆனால் தோசைக்கு நீங்கள் வந்து எந்த அரிசியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து குருணை தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? எங்கள்கிட்ட குருணை இருந்துச்சு, அதனால நான் எடுத்திருக்கோம். அதாவது இது வந்து பொன்னி அரிசி குருணை. உங்களுக்கு என்ன அரிசி குருணையாக இருந்துச்சுனாலும் ஓகே தான், நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ஒன்று நான் இது என்னன்னா ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். சரியா? அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து இது கடையில தான் வாங்கினோம், அதனால வேண்டி இது கடை அரிசி எடுத்திருக்கேன். வேற பச்சரிசி இருந்திருந்தா நான் போட்டிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை, அதனால நான் இதை எடுத்திருக்கேன். சரியா? ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி. சரியா? அது பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து. இது வந்து நம்ம வந்து தோல் இந்த உளுந்து தான் எடுத்திருக்கோம். குண்டு உளுந்து, உருட்டு உளுந்து, எந்த உளுந்து இருக்குதோ அதை எடுத்திருக்கோம். சரியா? அடுத்து இவ்வளோ இதுல ரொம்ப முக்கியமா நல்லா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக வேண்டி இந்த கடலை பருப்பு நல்ல வாசமாகவும் இருக்கும் தோசையில. சரியா? அடுத்து அது ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். அதே அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, அப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு. ஒரு டம்ளர்னா இந்த டம்ளர் எவ்வளோ இருக்கும்? 200 தான் இருக்கும். சரியா? இதை வச்சுட்டு தோசை ஊத்துறது விஷயம் இல்லை, ஊற்ற போகிறது தோசை இவ்வளோதானே, அரிசி உளுந்து ஊற வச்சுட்டீங்களா, தோசை ஊற்ற போகிறோம் அவ்வளோதானே அப்படிங்கிறது இல்லை. அந்த தோசையில நீங்கள் ஊற்றி கொடுக்குற தோசை, நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஊற்றி தோசை கொடுத்தீங்கன்னா அந்த தோசையை பார்த்துட்டு அது என்ன தோசை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ளவங்க ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிடணும், அப்படி இருக்கணும். அதாவது அந்த தோசையை நீங்கள் எப்படி ரோல் பண்ணி கொடுக்குறீங்க, எந்த மாதிரி கொடுக்குறீங்க, அந்த மாதிரி அந்த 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 விஷயத்தை தான் சொல்லி கொடுக்குறோம். சரியா? இப்படி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி இப்படி
இப்போ நல்லா ஊறினோடனே இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதுலேயே லேசாக இந்த மாதிரி திப்பி திப்பியாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி அரைக்காமல் இன்னும் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இதில் இவ்வளோ தான் அரைக்க முடியுது, அதனால் நான் அரைச்சிருக்கேன். மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இதில் அப்படியே ஊற்றி வச்சிடலாம். எதில் வேணாலும் ஊற்றிக்கங்க, பானையில் தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கொஞ்சமாக மட்டும் உப்பு எடுத்திருக்கேன். எவ்வளோ எடுத்திருக்கோம்னா ஒரு சும்மா நம்ம ஒரு அரை கிலோ அளவு தானே அரிசி போட்டிருக்கோம். அதனால வேண்டி ஒரு படிக்கு அப்படின்னா ஒரு ஒரு நம்ம கையால் வந்து ஒரு முக்கா புடி இதை இப்படி பிடிச்சி போடுவோம்ல அந்த மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். சரியா? மேல் மாவுக்காக தான் இது வந்து தோசை வெரைட்டி, நிறைய வெரைட்டி தோசையாக போட போகிறோம். அவ்வளோதான்ப்பா. இதை அப்படியே நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி இதை அப்படியே ஒரு 5-6 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாம். ஹாய்மா, இப்போ வந்து அந்த அரிசியை நைட்டே ஊற வச்சுட்டு போயிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு நேரம் இல்லைன்றதுக்காக வேண்டி. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி ஊற வைக்க முடியாதுன்றதுக்காக நைட்டே ஊற வச்சுட்டு போயிட்டதுனால காலையில் வந்து அரைச்சி இப்போ 8 மணி நேரம் அப்படின்னா அதில் ஒரு 5 மணி நேரம் தான் புளிக்க வச்சுருப்போம். சரியா? ஏன்னா அந்த ஊறிடுச்சுல அரிசி, அதுலேயே கொஞ்சம் புளிப்பு வந்திருக்கும், அதுக்காக வேண்டி. இப்போ மாவு பாருங்க இந்த அளவுக்கு இருக்கு. நல்ல புளிப்புலாம் அதிகமாகலாம் இல்லை, கரெக்டாக இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அதிக நேரம் ஊறினதுனால இதில் வந்து நான் இந்த மாதிரி எடுத்துக்கோம். இதில் நிறைய விஷயம் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும், திக்கா இருக்க மாவெல்லாம் இருக்கட்டும். சரியா? கல் காஞ்சிட்டு இருக்கு. சின்ன கல் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து பெரிய கல்லுல பெருசா போடணும்னு ஒரு ஆசை. ஆனா அதை வாங்கி பழக்கி நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறதுக்கு எப்பயும் எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி தானே இருக்கும். அதனால வேண்டி இதே செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை. இந்த கல் ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்காக தான் பக்கத்துலேயே தண்ணி வச்சுட்டு பெரிய கடைகள்லாம் சீமர் வச்சு இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எப்பயுமே நீங்க தண்ணி ரொம்ப இதாயிடுச்சுன்னா ஊற்றும் போது முன்னணியில எண்ணெய் இருக்க வேண்டாம். வீட்டில் ஊற்றுற எல்லாருக்குமே தெரியும், தோசை வந்து தோசை மேலே தான் எண்ணெய் விடுவாங்க. வெறும் கல்லில் எண்ணெய் ஊற்றினோம்னா, வெறும் கல்லில் தோசை ஊற்றினா தோசை எங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு போயிட்டு தான் வருமே தவிர, மாவு போயிட்டு போயிட்டு தான் வருமே தவிர வராது, தோசை ஒழுங்கா வராது, ஊற்றவே வராது. இப்போ கல் வெறும் கல்லாக இருக்குது, நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ ஒரு கரண்டி மட்டும் மாவு எடுத்துக்கிறேன். அடுப்பை வேகமாக வச்சுருக்கேன். இது வந்து கரண்டி வந்து எண்ணெய் கிண்ணம் வந்து கொஞ்சம் தாராளமாக இப்படியே கைவிட்டு இப்படி எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. நம்மள்ட்ட கைப்பிடி இருக்கும், கைப்பிடிலாம் காணும், தேட முடியல. அதனால வேண்டி நான் இப்படியே இதை எடுத்துருக்கேன்.
ஊற்றின நிமிஷம்தான் ஆச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு செகண்ட் தான் ஆச்சு. அதை ஊற்றி முடிச்சுட்டு நான் இந்த எண்ணெயை எடுத்துட்டு வர்றதுக்குள்ளாரையே இந்த தோசை அப்படியே மொறு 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 மொறுன்னு, அது ஃபஸ்ட்டு தோசை வருமோ வராதோ அந்த மாதிரி எந்த பயமுமே வேண்டியதே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே நல்லா இன்னும் நல்லா செவந்துருக்கும். பார்த்தீங்கன்னா இது அப்படியே வந்து நல்லா அப்படியே தோசை இப்படி எடுத்துகிட்டே வந்துருச்சு பாருங்க, இப்படி எடுத்துகிட்டே வருது கரெக்டாக. இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த கடலைப்பருப்பு வெந்தயம் நல்லா வாசம் வேற, சரியா? கரண்டி வேணா வேற கூட வச்சுக்கலாம், சரியா? இப்போ இதை அப்படியே நீங்கள் வந்து சும்மா இப்படி நம்ம வீட்டிலனா இப்படி எடுத்து மடிச்சு இப்படி கொடுத்துருவோம், அதுக்கு தான். இது வந்து நீங்கள் இப்படியே அப்படியே அழகாக இப்படி ரோல் பண்ணிடுங்க. நல்லா இதை நல்லா அப்படியே முருக விட்டிங்கன்னா அருமையாக ரோல் ஆயிரும். இது ஒரு கரண்டி மாவே போதும். மீடியமாக இருக்கட்டும், மெதுவாக ரொம்ப மெதுவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொத கொதன்னு இருக்கும் அந்த இடத்துல. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா பொடி தோசை போட்டுக்கலாம். பொடி தோசையை எப்பயுமே எப்படி போடுறீங்கன்னா நல்லா தாராளமாக ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. நான் இதாக போடுறேன். ஏதாவது ஒரு சைடில் போட்டுருங்க. இப்போ இந்த சைடு போடுறீங்கன்னா இந்த சைடில் ரெண்டு சைடு போடுறதுனாலும் தாராளமாக போடலாம். ஏன் ஒரு சைடுனா பட்ஜெட்டில் பண்ணுறீங்க, வண்டி கடை சிம்பிளாக பண்ணணும் அப்படின்னு தோணுனா நீங்கள் ஒரு சைடுனாலும் தாராளமாக போட்டுக்கோங்க. நான் உங்களுக்காக சொல்லி காட்டுறேன். தாராளமாக கொடுக்குறதுனா ரெண்டு சைடு போட்டுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கணும்னா. அடுத்து இந்த பொடி தோசை கூடவே ஒரு ரெண்டு மூணு வெங்காயம், பொடிசாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் 2-3 கொத்தமல்லி தழை, இதை அப்படியே இதில் தூவிடுங்க. தூவிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் நல்லா விட்டுக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தழை இல்லையா, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இதை இப்படியே மடிச்சிருங்க. ஒரு சைடு அப்படியே அழகாக மடிச்சிருங்க. இப்படியே வச்சிடலாம். இதை ஏன் இப்படி வச்சோம் இப்படி ஏன் போட்டோம்னா, அவங்க சாப்பிட்றவங்க இப்படி எடுத்து சாப்பிடுவாங்க, இப்படிதான் எடுத்து சாப்பிடுவாங்க. அப்ப இந்த எல்லா பொடியும் இப்படி வரும் அவங்களுக்கு. வெறும் தோசையெல்லாம் நீங்க அதுல நினைச்சா கூட தோசை தனியா இதெல்லாம் தனித்தனியா போகாது. இந்த மாதிரி நீங்க இந்த பொடி தோசையை இப்படி மடிச்சீங்கன்னா கரெக்டா ஈவனா இருக்கும், சரியா? ஏன் இப்படி போட்டு இப்படியே எடுத்து திங்கலாமா அப்படின்னா, நீங்க வேணா பொடி தோசையை நீங்க போட்டு திருப்பி போட்டீங்கன்னா எல்லா பொடியும் தோசைக்கல் மேலேயே ஒட்டிடும், தோசைக்கல்லையே ஒட்டிடும். அப்புறம் இப்ப அடுத்து தோசை ஊற்றிடலாம்.
இது கொஞ்சம் கல் பெருசாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். வீட்டில் ஒரு கல் இருக்கு, அதை எடுத்துட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். காலையில் வரும்போதே மறந்துட்டேன். இங்கே வந்தவங்க தான் சரி வீடியோ போடலாம், அது ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த வீடியோ. இந்த வீடியோ டைம் இருந்ததுனால போடுறேன். ஊற்றிட்டோமா? மறுபடியும் சொல்கிறேன், நம்ம பெரிய ஆளுங்க கூட எல்லாம் போட்டி போடல. நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை சிம்பிளாக நம்மளுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி, நம்ம அடுப்புக்கு தகுந்த மாதிரி, நம்மளால என்ன முடியுமோ உடனே நினைச்ச உடனே ஓடி போய் பெரிய தோசை கல்லோ இல்லை பெரிய அடுப்பு இதெல்லாம் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. நான் வந்து இவ்வளோ காலமும் இந்த அடுப்பு கூட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினது தான். இதுக்கு முன்னாடி நாங்கள் வண்டி கடையெல்லாம் போட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது 2 வீட்டு ஸ்டவ் தான். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்டவ்வை தூக்கிட்டு தான் கடைக்கு போகணும். டெய்லி ஸ்டவ்வு சிலிண்டரோட தான் போவோம். போனோன்னா அங்கே போனோன்னே ஒரு இன்னொரு அங்கே 3 அடுப்பையும் சேர்ந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பேன். அதாவது ஒரே சிலிண்டரில் 3 அடாப்டர் போட்டு செட் பண்ணி வச்சுருந்தோம். அப்போ தான் வந்து எனக்கு வசதியாக இருக்கும். ஒரே நேரத்தில் இப்போ நின்னாங்கன்னா 3 கல்லையும் 3 தோசை ஊற்றணுமா கொடுத்தோம்னா அவங்க 3 சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு கஸ்டமர் நவுந்துருவாங்க அந்த அடுப்பு. அதனால நாங்கள் அப்படி பயன்படுத்துவோம். நீங்களும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டில் இப்படி பழகிக்கிங்க, போக போக உங்களுக்கு வசதி வர வர ஒன்று ஒன்றா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்குவீங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆனியன் எடுத்து போட்டுடுறோம். இதில் சில பேர் வந்து ஆனியன் தோசைக்கு ஆனியன் வதக்கிட்டு போடுவாங்க. அது கொஞ்சம் அவசர நேரத்துலலாம் நடக்குமான்னு எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் நைஸாக நறுக்கிக்கிட்டீங்கன்னாலே போதும். இந்த ஆனியன் தோசைக்கு மட்டும் பச்சை மிளகாய் நறுக்கிங்க. பச்சை மிளகாய் எங்கள்கிட்ட இல்லை. நான் இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது உடனே ஓடி போய் வாங்குறதுக்கும் ஆள் இல்லை. ஏன்னா யாருமே இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இந்த நடு சென்டரில் மட்டும் இந்த ஆனியன் தோசைக்கு நம்ம போட்டிருக்கோம் வெங்காயத்தை. நீங்கள் நல்லா நைஸாக நறுக்கிக்கிங்க. உங்களுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறது நம்மளுக்கு பிடிக்காது, வெங்காயம் பச்சை வாசையாக இருக்கிறது பிடிக்காது அப்படின்லாம் தோணுச்சுன்னா நீங்கள் வதக்கிக்கலாம். ஆனால் வந்து இது வந்து நறுக்கு நறுக்குன்னுலாம் இருக்காது, இப்படியே வேகட்டும். இந்த சூடுலேயே போட்டிருக்கோம். இப்போயே இங்கே அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ இதை ஏன் நம்ம இதையே நீங்கள் வேறு இதில் கருவேப்பிலை போட்டுக்கோங்கன்னா, கருவேப்பிலை வேணாம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கோங்க ஆனியன் தோசைக்கு. இது மேலேயே கூட கொஞ்சம் வந்து நீங்கள் இட்லி பொடி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நீங்கள் கஸ்டமருக்காக வேண்டி நீங்கள் என்ன மாதிரி திருப்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம் தான். இந்த தோசையை இப்படி மடிச்சிருங்க. புரியுது?
ஏன் மடிச்சிருங்க, பயந்துக்கவே வேணாம். அரை வேக்காடா வெந்திருக்குமோ, வெங்காயம் வேகாதுன்னு உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா இதை அப்படியே எடுத்து, நான் இப்போ வீடியோக்கு திரும்பிச்சுன்னா மறுபடியும் எடுக்கிறது கஷ்டங்கிறதுக்காக நான் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன். உங்களுக்காக நான் போட்டு காட்டிடுறேன். இதை அப்படியே எடுத்து உங்களுக்கு வெந்திருக்காதுன்னு தோணுன்னா நீங்கள் ரெண்டாவது வாட்டி இதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் இலையில வைக்கும்போது திருப்பி தான் போகணும். வெங்காயம் வந்து இந்த சைடில் இருக்கக்கூடாது, இந்த சைடு தான் வரணும். அப்பதான் தோசை அழகா தெரியும் உங்களுக்கு. எடுத்துட்டு இதை இப்படியே இதில் இப்படி கொண்டு வந்து வச்சிருங்க. நல்லா இப்போ இந்த தோசையை நம்ம ஏன் இப்படி எடுத்தோம் அப்படின்னா, இப்படிதான் சாப்பிடுவோம். இந்த தோசையை இப்படிதான் எடுத்து சாப்பிடுவாங்க. இப்படி எடுத்து சாப்பிடும்போது இந்த வெங்காயம் ஃபுல்லா ஒரு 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 வாட்டி தோசையை இப்படி எடுத்து சாப்பிடும் போதும் அந்த வெங்காயம் ஃபுல்லா கொஞ்சம் கூட கவர் ஆக, எல்லாமே கவர் ஆகும். வெறும் தோசையா வரவே வராது. உண்மையிலே சொல்றேன், நிஜமா ரொம்ப அருமை இந்த தோசை. இந்த அப்படியே கடலப்பருப்பு வாசத்துக்கும் நல்லெண்ணெய்க்கும் இப்படி இருக்குது. இப்போ அப்படியே இந்த பக்கத்தையும் அப்படியே அடுப்பத்தை வச்சுட்டுருக்கேன். இது ஒன்றும் இல்லை, இட்லி பொடி தான். இது எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இது வந்து சொல்லி காட்டுறதுக்காக வேண்டி கொஞ்சோண்டு இதில் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு நசுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் தனியாக கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் வேணும்னா கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டுக்கோங்க. நான் இதில் எதுவும் போடல, சரியா? இப்போ வந்து நான் வந்து இஞ்சி மட்டும் 2 போடுறேன். இது அவசரத்துக்காக போடுறேன். நீங்கள் வந்து இந்த மசாலா உங்களுக்கு எந்த மாதிரி திருப்தியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி போட்டிருக்கேன், ஏன்னா இது உருளைக்கிழங்கு மசாலாங்கிறதுனால வேண்டி சில பேருக்கு வாயு சேராதுங்கிறதுக்காக வேண்டி இஞ்சி சேர்த்துருக்கோம், சரியா? இது நல்லா வதங்கிட்டும். இது கூடவே அது நல்லா வதங்கணுன்னு ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் குட்டியோண்டு நறுக்கி போட்டிருக்கோம். ஏன்னா இது கொஞ்சம் தானே செஞ்சு காட்ட போகிறோம், அதனால வேண்டி கொஞ்சோண்டு மிளகாத்தூள். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு மசாலா எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு கூடவே போட்டுக்கிறேன். மசாலா தோசை. இந்த மசாலா வந்து நான் அரை குறையமாக தான் செஞ்சுருக்கேன். தக்காளியெல்லாம் நான் இது இன்னும் தக்காளியெல்லாம் அரைப்படவே மாட்டேங்குது, இது நசுங்கவே மாட்டேங்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இப்போ இந்த பக்கம்லாம் ஓடிட்டு ஓடியாகிறதுக்குள்ள இந்த அடுப்பு மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இந்த அடுப்பு கரெக்டாக இருக்கணும். அது இப்படி போயிட்டு வரதுக்குள்ளே காஞ்சி போயிடும். இப்போ தோசை ஊற்றிடலாம். ஒரு கரண்டி தான் போட்டிருக்கேன், எல்லாத்துக்குமே ஒரு கரண்டி தான் போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்க, அந்த ஒரு கரண்டிக்கே இந்த தோசைகள் ரொம்ப இது. இந்த தோசைக்கல் கடையில் கடை வச்சிருக்கும் போது ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி தனியாக ஒரு தோசைக்கல்லாக வாங்கினேன். குட்டி கல் ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி வாங்கினேன். தோசைக்கல் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி இருக்கும்ல, இது வந்து கொஞ்சம் குழியாக இருக்கு பாருங்க. இது வந்து ஆம்லேட் போடுறதுக்காக வேண்டி தனியாக வாங்கினேன். சரியா? இப்போ இதை போட்டோம். போட்டுட்டு இது லேசாக நீங்கள் அரை வேக்காடு வெந்தோடனே தான் இந்த சட்னி எடுத்து வைக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த மாவு ததக்கு ததக்குன்னு இங்கிட்ட அங்கிட்டுமா வரும். சரியா? இதை ரவுண்டாக இந்த சைடு மட்டும் வச்சுக்கோங்க. இதை நம்ம வேக வைக்கிறதுக்குலாம் வேக வைக்கணும்னுலாம் நினைக்க வேணாம், ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும்லாம் நினைக்க வேணாம். இதை வந்துச்சுல்ல. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நடு சென்டரில் தான் வச்சுருக்கோம் இதை. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தோசையை வந்து ரெடி பண்ணிக்கலாம் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா கல் வேறு நம்ம தண்ணி வெட்ட தெளிக்கலையா. இப்போ எடுத்துட்டேன், ஏன்னா அது ஒரு சைடு அப்படியே லேசாக அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு சைடு எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு வாட்டி இப்படி மடிச்சிருங்க. எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, அதை இப்படி ஃபஸ்ட்டு மடிச்சிருங்க, ஏதோ ஒரு பக்கம். சரியா? அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டாவது பக்கம்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு, அதனால இதை மூடி வச்சிடலாம். சரியா? ரெண்டாவது பக்கம், மூணாவது பக்கம் இதை அப்படியே எடுத்து இப்படி கவர் பண்ணிடுங்க. சரியா? இந்த பக்கம் நம்ம என்னென்ன கொதறணுமோ அதெல்லாம் எதையுமே இங்கே காட்டாமல் கஸ்டமர் தட்டுக்கு அப்படியே அழகாக எடுத்துட்டு போய் அப்படியே திருப்பி கொண்டு வந்து இப்படி வச்சுருவோம். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, இந்த மாதிரி என்னமோ மசாலா தோசை எல்லாமே. இது ஏன் இப்படின்னு சொன்னோம்னா, இந்த இப்படி இப்போ நீங்கள் இப்படி எடுத்து சாப்பிடும்போது ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக கவர் ஆகும். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு வாய்க்கும் மாவு வெறும் மாவு வராது, அப்படியே தோசை மட்டும்தான் அப்படியே மசாலாவோட சேர்ந்து அந்த தோசை வரும். அதுக்காக தான் விஷயம். அப்புறம் சில பேர் வந்து கார தோசை கேட்பாங்க. நீங்கள் தோசை கடைன்னு மட்டும் போட்டு பாருங்க, செம்ம வேற லெவல் அப்படி இருக்கும் பிஸ்னஸ் உங்களுக்கு. ஒன்றுமே இல்லை, ஈஸி வேலை. இப்போ மாவு இங்கே பத்தலை, கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். சரியா? எடுத்துட்டு தண்ணியெலாம் ஊற்றலை, அப்படியே தான் ஊற்றிருக்கேன். சரியா? ஊற்றிட்டோமா? என்ன பண்ண போகிறோம், கார தோசை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுதான் இந்த மாதிரி தான். இது வந்து நாங்கள் சட்னியாக பயன்படுத்துவோம். நாங்கள் தாளித்து வச்சுருக்கோம் சட்னிக்காக. உங்களுக்காக இதை நான் சொல்லி காட்டுறேன். இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் போட்டிருக்கிறது என்னென்னா பூண்டு, மிளகாய், உப்பு, தக்காளி. ஆனால் நீங்கள் போடும்போது இதில் புளி போட்டுக்கோங்க. கார தோசைக்கு தக்காளி போடாமல் புளி போட்டுக்கோங்க, சரியா? இது நீங்கள் ஒரு பக்கமாக போட்டாலும் சரி, ரெண்டு பக்கமாக போட்டாலும் சரி, ஆனால் ரெண்டு பக்கமாகவே போட்டுக்கலாம், எப்படி வேணாலும். ஆனால் நீங்கள் மடித்து கொடுக்கும்போது நீங்கள் இது வந்து இப்படி மடித்து கொடுக்கணும், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கவர் ஆகணும். இதில் இந்த சைட்லேயே வச்சு நீங்கள் இது மசால் தோசை இருக்குல்ல, இந்த கார தோசைக்கு இந்த பேஸ் இதை ரெடி பண்ணி மேலே உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்தீங்கன்னா இதை தனி ரேட்டு வாங்கலாம். அப்புறம் வந்து இந்த கடைகள்ல எல்லாம் வந்து கூம்பாச்சியாக வச்சுட்டு தோசை கொண்டு போவாங்க. அதை நான் ட்ரை பண்ணதில்லை. அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் பண்ணி பார்க்கறதுன்னா, நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். இந்த சைடில் ஒரு கார்னரில் இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு ஒரு சைட்லேருந்து இப்படி மடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வரும். முயற்சி பண்ணி பார்த்தா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் எனக்கு இந்த கல்லை வச்சுட்டு நான் பண்ணலை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? சரியா? இப்போ வந்து இந்த தோசை ரெடி ஆனோடனே, இந்த தோசை இப்படி போகும்போதே இப்படி நல்லா வெந்து இப்படி எடுத்து போகும்போதே பார்த்தோன்னே அப்படியே அடுத்தவங்க சாப்பிடணும் போல இருக்கும், அப்படி இருக்கும். இதை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட பார்த்தோன்னே எல்லா தோசையுமே அப்படிதான். இது மட்டும் கல் பெரிய கல் வாங்கி நல்லா நீட்டாக பண்ணிங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். இது கிட்டத்தட்ட பெரிய நிறைய எல்லா வீடியோலையும் எனக்கு வந்திருக்க கல் இது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சென்டிமெண்ட்டுக்காக வேண்டி வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் நான். எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நேரில் இப்படியே எடுத்து இப்படி கொடுத்தாலும் சரிதான், இப்படியே எடுத்து கொடுத்தாலும் சரிதான், இல்லை மடித்து கொடுத்தாலும் சரிதான், உங்கள் இஷ்டம்தான். அடுத்து மறுபடியும் தோசை ஊற்றிருக்கோம். சைவ பிரியர்களாக இருந்தீங்கன்னா இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து வேற ஒன்றும் இல்லை, முட்டை தோசை தான், சரிங்களா? இப்போ பிளைன் தோசையாக ஊற்றிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தோசை கடையில் ஒரு கடை போட்டிருக்காங்க கோயம்புத்தூரில். தோசை கடைன்னு ஒரு கடை, ஒரு இடம். கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட தோசை இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாகுபலி தோசை, அந்த தோசை, இந்த தோசை, என்னென்னமோ தோசை சொல்கிறாங்க. இங்கே இருக்க தோசையெல்லாம் இல்லை, அங்கே நான்வெஜ் எல்லாமே இருக்குங்க. சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க. இதில் துளி, அதில் துளி, அதில் துளி எடுத்து அது ஒரு தோசை, இது கொஞ்சம், இது கொஞ்சம், இது கொஞ்சம் எடுத்து அது ஒரு தோசை, அதுக்கு ஒரு பேர். பெரிய பெரிய கார்ல எல்லாம் வருவாங்க, ஒரு ஓரமாக நின்று சாப்பிட்டுட்டு போவாங்க. அவ்வளோ ஃபேமஸ், சரிங்களா? அவங்களாம் யோசிச்சாங்க, எதையோ ஒரு விஷயத்த யோசிச்சாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு விஷயத்த யோசிச்சிங்கன்னா, இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு போட்டிருக்கோம். இதை அப்படியே இது பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இதை, இன்னும் நிறைய தோசை இருக்குங்க, பன்னீர் தோசை, பட்டர் தோசை.
இதுலேயே பெப்பர் போட்டுக்குங்க, மிளகாத்தூள் வேணும்னா போட்டுக்குங்க. கஸ்டமர் வந்து சில பேர் எப்படி வேணும்னு அவங்களே சொல்லிடுவாங்க. கொஞ்சம் அதில் மிளகாத்தூள் போடுங்க, கொஞ்சம் இட்லி பொடி போடுங்க, கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் போடுங்க, இந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களே அப்படியே இப்போ இதை வந்து நம்ம திருப்பி தான் போட்டாகணும். சரியா? ஒரு பக்கம் வேகணும்ல, அதுக்காக வேண்டி. நீங்கள் தோசை கடைன்னு வச்சிங்கன்னா நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிஜமாலே சொல்கிறேன், 50 தோசை இல்லை 100 தோசையே யோசிக்கலாம். இது எல்லாத்துக்கும் மாவு ஒன்று தான். மாவு நான் இதில் வந்து இந்த கடையில் போடுற மாதிரி சைனிங்காக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி சர்க்கரை போடல. கடையில் சர்க்கரை கொஞ்சம் சேர்ப்பாங்க, அதுக்காக தான் கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். நம்ம அதெல்லாம் போடல. இதை போட்டிருக்கிறது இந்த கடலைப்பருப்பு போட்டது தான் இந்த கலருக்கான அறிகுறி. இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான் நினைக்கிறேன். எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? அவ்வளோதான். இப்போ திருப்பி போடலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ்க்கு ஐடியா கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிச்சயமாக இது யாருக்காவது உபயோகமாக இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் யாருக்காவது ஒரு இடத்துல உபயோகமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் திரும்பி இவ்வளோ நேரம் கழிச்சு இதை நான் போட்டுக்கிறதுக்கான காரணம் அதுதான். அடுத்து வந்து இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பொடி வெரைட்டி எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இருக்குது. அந்த மாதிரி எல்லா பொடி வெரைட்டியும் போட்டு வச்சுக்கோங்க. கொள்ளு பொடி, இட்லி பொடி, முருங்கை பொடி, கருவேப்பிலை பொடி, முடக்கத்தான் பொடி, இந்த மாதிரி எல்லா பொடி வெரைட்டியும் அதில் இருக்குது. உங்களுக்கு உங்கள் பக்கம் என்னெல்லாம் பொடி கிடைக்கும், என்ன கீரை கிடைக்குமோ, என்ன மாதிரியெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் நீங்கள் பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் பிஸ்னஸில். நிறைய நேற்றுலாம் ஒரு சகோதரி வந்து பொன்னாங்கண்ணி கீரை எங்கள்கிட்ட நிறைய இருக்குது சிஸ்டர், அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கேட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி தான் சிறுதானிய தோசை, அடை தோசை, அடை தோசையிலேயே சிறுதானிய அடை தோசை, இன்னும் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக நீங்கள் நிறைய பண்ணலாம். உங்களோட கம்பு தோசை இதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் பேஸ் மட்டும் கொஞ்சம் மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு இதோடய சேர்ந்த மாதிரி கலந்து கொடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? அந்த நேரத்தில் வந்து டென்ஷன் ஆகாமல் ஃப்ரீயாக உங்கள் பக்கத்தில் ஒரு 10 இது மட்டும் வச்சுட்டிங்கன்னா பொடியெல்லாம் பொடி தோசைக்கெல்லாம் டப்பா டப்பாவாக போட்டு வச்சுட்டிங்கன்னா இதில் எழுதி போட்டுருங்க, இங்கே இந்த இந்த தோசை இந்த ரேட்டு, அவங்களும் அழகாக பார்த்துட்டு இந்த தோசை வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மட்டும் டென்ஷன் இல்லாமல் அந்த தோசையை ஊற்றி கொடுக்கலாம். பொடியெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது எங்களுக்கு சரியா? ஏன்னா மசாலா தோசை ஒன்று தான் போட்டோம். அந்த ஒரு தோசையை யாராவது சாப்பிட்றது பார்த்தா அதில் அதுக்காக போட்டுருக்கோம், வேஸ்ட்டாக போயிடும்னு. அவ்வளோதான்ப்பா, தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மறந்துருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.